இது ஒன்றும் புதுசு இல்லை, இதுதான் காங்கிரஸ் திமுகவின் உண்மை முகம். லிஸ்ட் போட்டு அடித்த அண்ணாமலை. 2024-25 ஆண்டுகளுக்கான மத்திய அரசின் பட்ஜெட்டில் பிற மாநிலங்களை காட்டிலும் பீகார் மற்றும் ஆந்திர பிரதேச மாநிலத்திற்கு கூடுதல் நிதி ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளதாகவும் தமிழ்நாடு என்ற பெயர் பட்ஜெட்டில் ஒரு இடத்திலும் இல்லை என்று திமுக காங்கிரஸ் கட்சியினர் கேள்வி எழுப்பி வருகின்றனர். குறிப்பாக முதல்வர் ஸ்டாலினை நேரடியாக கருத்து தெரிவித்திருந்தார். அதாவது, பிரதமர் அவர்களே தேர்தல் முடிந்துவிட்டது, இனி நாட்டை பற்றியே சிந்திக்க வேண்டும் என்று சொன்னீர்கள் என்று சுட்டிக்காட்டிய முதல்வர் ஸ்டாலின், ஆனால் பட்ஜெட்டில் உங்கள் ஆட்சியை காப்பாற்றுமே தவிர இந்த நாட்டை காப்பாற்றாது என்று கூறினார். மேலும் அரசை பொதுவாக நடத்துங்கள் என்றும் இன்னமும் தோற்கடித்தவர்களை பழி வாங்குவதில் குறியாக இருக்க வேண்டாம் எனவும் அரசியல் விருப்பு வெறுப்புகளுக்கேற்ப அரசை நடத்தினால் தனிமைப்பட்டு போவீர்கள் என அறிவுறுத்த கடமைப்பட்டுள்ளேன் என கூறியிருந்தார். மேலும் தமிழகத்தை புறக்கணித்தால் பிரதமர் மோடி தலைமையில் நடக்கும் நிதி ஆயோக் கூட்டத்தை புறக்கணிக்கப் போவதாகவும் அறிவித்தார். இந்த நிலையில் முதல்வரின் இந்த முடிவுக்கு பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை புள்ளி விவரத்தோடு பதிலடி கொடுத்திருக்கின்றார். அதில் அவர், பட்ஜெட்டில் தமிழகத்தில் புறக்கணித்திருப்பதாக கூறி பிரதமர் மோடி தலைமையில் அனைத்து மாநில முதல்வர்களும் கலந்து கொள்ளும் நிதி ஆயோக் கூட்டத்தில் கலந்து கொள்ளப் போவதில்லை என்று முதல்வர் ஸ்டாலின் கூறியிருப்பதாகவும் இது புதிதல்ல என கூறிய அண்ணாமலை, இதற்கு முன்பாக 2022-23 ஆண்டுகளில் நடந்த நிதி ஆயோக் கூட்டத்தில் கூட முதல்வர் ஸ்டாலின் கலந்து கொள்ளவில்லை என்று குற்றம் சாட்டினார். புதிய சாக்குப்போக்கு காரணத்தை சொல்லி இந்த ஆண்டு நடக்கும் நிதி ஆயோக் கூட்டத்தை முதல்வர் ஸ்டாலின் புறக்கணிப்பதாகவும் தமிழகத்தின் பெயர் பட்ஜெட்டில் இல்லை என்று அவர் கூறும் காரணத்தை யாரும் ஏற்றுக்கொள்ள முடியாது என்று பேசினார். தொடர்ந்து பேசிய அவர், காங்கிரசின் கடந்த 2004 முதல் 2014 ஆண்டு கால ஆட்சியின் போது 10 முறை தாக்கல் செய்யப்பட்ட பட்ஜெட்டில் 5 முறை மட்டுமே தமிழகத்தின் பெயர் இடம்பெற்றுள்ளதாகவும் இந்த 10 ஆண்டுகளில் வெறும் ரூபாய் 8,054 கோடி மட்டுமே தமிழகத்திற்கு நிதி ஒதுக்கப்பட்டுள்ளதாக குறிப்பிட்டுள்ள அண்ணாமலை, பாஜகவின் 2014 முதல் 2024 வரையிலான பட்ஜெட்டில் தமிழகம் என்ற பெயரை பயன்படுத்தி ரூபாய் 1,05,150 கோடி நிதி ஒதுக்கப்பட்டுள்ளதாக புள்ளி விவரங்களோடு பதிலடி கொடுத்திருக்கிறார். மேலும் இந்த பட்ஜெட்டை தவிர்த்து கடந்த 10 ஆண்டுகளில் 10,00,076 கோடி தமிழகத்திற்கு வழங்கப்பட்டிருப்பதாக கூறிய அண்ணாமலை, முதல்வர் ஸ்டாலின் சொல்லும் முதல் பொய்யை தோலுரித்து காட்டுவதாக தெரிவித்துள்ளார். தமிழகம் மட்டுமல்லாது கர்நாடகா, மகாராஷ்டிரா, குஜராத் உள்ளிட்ட பல்வேறு மாநிலங்களின் பெயர்கள் சொல்லாவிட்டாலும் இந்த பட்ஜெட்டில் ஒதுக்கப்பட்டுள்ள ரூபாய் 48,20,152 கோடி அனைத்து மாநிலங்களுக்குமானது தான் என்று கூறினார். கல்யாணத்துக்கு போய்விட்டு சீப்பை ஒளித்து வைத்தால் கல்யாணம் நின்றுவிடும் என்ற கதை போலதான் தமிழகத்தின் பெயரை குறிப்பிடாததால் தமிழகத்திற்கு நிதி ஒதுக்கவில்லை என்ற பொய்யை முதல்வர் ஸ்டாலின் சொல்லி வருவதாக கிண்டலாக கூறினார். பட்ஜெட்டை தவிர்த்து முக்கியமாக வரி பங்கீட்டின் மூலம் மாநிலங்களுக்கு நிதி வழங்கப்பட்டு வருவதாகவும் 2019 மற்றும் 2020 மட்டும் 11.45 லட்சம் கோடி ரூபாயாக இருந்த வரி பங்கீடு 2024 முதல் 2025 மட்டும் 23.49 கோடியாக அதிகரித்து உள்ளதாக கூறிய அண்ணாமலை, இதுவே இந்தியா வளர்வதற்கு சான்று என்றும் இந்த பணத்தை பயன்படுத்தி தமிழக அரசுக்கு தேவையான பட்ஜெட்டை போடலாம் என்றும் குறிப்பிட்டார். மத்திய பட்ஜெட்டில் இடம்பெற்றுள்ள இளைஞர்கள், பெண்களுக்கான தொழில் நிறுவனங்களுக்கான திட்டங்களை பட்டியலிட்ட அண்ணாமலை, பொய் சொல்வதை நிறுத்திவிட்டு நிதி ஆயோக் கூட்டத்தில் முதல்வர் ஸ்டாலின் கலந்து கொண்டு தமிழகத்திற்கு தேவையான நிதியையும் திட்டங்களையும் கேட்க வேண்டும் என்று பேசினார்.
பட்ஜெட்டில் தமிழகத்தின் பெயர் இடம்பெறவில்லை என்று திமுகவினர் எழுப்பி வந்த கேள்விக்கு பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை புள்ளி விவரத்தோடு பதிலடி கொடுத்துள்ளார். மத்தியில் திமுக கூட்டணி அங்கம் வகித்த காங்கிரஸ் ஆட்சி காலத்தில் பட்ஜெட்டில் தமிழகத்தின் பெயரை 5 முறை மட்டுமே சேர்த்துவிட்டு வெறும் 8,000 கோடிகளை மட்டுமே ஒதுக்கீடு செய்துள்ளது. ஆனால் தமிழகத்தின் மீது அக்கறை காட்டாத கட்சி என்று திமுக உள்ளிட்ட எதிர்க்கட்சிகளால் விமர்சிக்கப்படும் பாஜக பல மடங்கு அதிகமாக, அதாவது 1 லட்சம் கோடி ரூபாயை தமிழகத்திற்கு ஒதுக்கியிருப்பதை தமிழக மக்கள் சிந்தித்து பார்க்க வேண்டும் என்று பாஜகவினர் அறிவுறுத்தி வருகின்றனர்.